நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ராம்குமார். இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெளிநாட்டு வேலைக்கு வந்துட்டு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து கட்டாயம் வந்து ஸ்கிப் பண்ணால் மட்டுமே இங்கே வந்து வெளிநாடுகளில் வந்து நீங்கள் சம்பாரித்து கொஞ்சம் காசு பணம் பார்த்து வீட்டுக்கு அனுப்ப முடியும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஊருக்கு போவீங்க, இல்லை வந்து கடினமான வேலைக்கு வந்து உங்களை மாற்றிடுவாங்க. அதே வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிங்க வந்து தான் பிள்ளைங்களை மட்டும் நல்லா படிக்க வைப்பாங்க. தொண்டர்கள் பிள்ளைங்கள இல்லை பொதுமக்களோ வந்து நல்லா படிச்சிடக்கூடாது. அப்படி படிச்சுட்டுனா வந்து நம்ம எதாவது தற்குறித்தனமாக எது சொன்னாலும் வந்து அவங்க கேட்க மாட்டாங்க. ஸோ அவங்க எதிர்த்து கேள்வி கேட்பாங்க. அதனால் வந்துட்டு அவங்க படிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தவறான இன்ஃபர்மேஷன்களை வந்து இந்த அரசியல்வாதிகள் வந்து உங்கள்கிட்ட புகுத்திட்டு இருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து கேட்குற விஷயங்கள் சரியாக இல்லை ரைட்டாக இல்லை ராங்கான்னு நீங்கள் வந்து தான் டிசைட் பண்ணிக்கணும். இப்போ சிங்கப்பூர் இதை பாருங்கள், நம்ம சிங்கப்பூர் எவ்வளோ டிசைனாக எவ்வளோ ஒரு யூஸ்ஃபுல்லாக எப்படி இருக்காங்கன்னு பாருங்கள். இப்போ வந்து மக்கள் நடமாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த மக்கள் போகிற வரைக்கும் அந்த நம்ம பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிக்கிட்டு அந்த பஸ் வந்து நின்று தான் போகுது. பஸ் வருது விலகி போகணும் இல்லை. முதல்ல வந்து மக்களுக்கு தான் வந்து இங்கே ப்ரிஃபரன்ஸ் சிங்கப்பூர் பொறுத்தளவுக்கு. ஸோ அப்படிங்கும்போது இந்த சிங்கப்பூர் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ டெவலப் ஆகிறதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா முக்கிய காரணம் எஜுகேஷன், கல்வி தான் இங்கே முக்கியம். எல்லா குழந்தைகளும் வந்து சிங்கப்பூர் பொறுத்தவரைக்கும் எல்லா குழந்தைங்களும் நல்லா படிச்சிருங்க, நல்லா எல்லாம் வாகனம் ஓட்டுங்க. நம்ம ஊரில் வந்து ஒரு லைசன்ஸ் எடுக்க போகிறேன்னு என்ன டிரைவராக போறியாடா, நீ கண்டக்ட் லைசன்ஸ் கண்டக்ட் எடுக்க போறியா, கண்டக்ட் ஆக போறியா அப்படிலாம் கிடையாது. எல்லாத்தையும் கற்றுக்க அப்படின்னு சொல்லிட்டு பைக் ஓட்டுறதுனால விமானம் ஓட்டுற வரைக்கும் வந்து இராணுவ பயிற்சியில் வந்து கொடுத்துருவாங்க சிங்கப்பூரில். ஸோ வந்து இங்கே வந்து எல்லா குழந்தைங்களும் இராணுவ பயிற்சி கட்டாயம் சிங்கப்பூரில். அது எல்லாம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஸோ சர்வீஸ் பண்ணணும், அதை பற்றி நம்ம தனியாக ஒரு வீடியோ பண்ணுவோம். ஸோ இப்போக்கி வந்து பார்த்திங்கன்னா சிங்கப்பூர் இவ்வளோ க்ளீனாக இவ்வளோ டெவலப்பாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா முக்கிய மூல காரணம் எஜுகேஷன் தான். ஸோ அந்த எஜுகேஷன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிராமப்புறங்களில் வந்து சரியாக போய் சென்றடையலை. ஏன்னா நம்ம நாடு வந்து இப்போ ஆகும்னா சிங்கப்பூர் வந்துட்டு சின்ன நாடு, அதனால் எல்லாமே போய் சேருது வைக்கிது, நம்ம நாடு பெரிய நாடு வந்து சேராது அப்படின்னு அரசாங்கம் வந்து ஒரு அறிவிப்பு செய்கிறாங்க அப்படின்னா அதை வந்து மக்கள் அப்படியே ஃபாலோ பண்ணுறாங்க சிங்கப்பூரில். ஸோ அதேமாரி வந்துட்டு நம்ம நாட்டிலையும் வந்து அரசாங்கம் என்ன சொல்லுதோ அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணால் ஓகே. தன்னோட அரசியல்வாதிங்க தன்னோட ஆதாயத்துக்காக மக்கள் வாழ்கிறாங்க சாவறாங்க, அது நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு தவறான இன்ஃபர்மேஷன்களை வந்து கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து ரீசனாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாரிவேந்தர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தமிழ் பற்றி வந்து விழிப்புணர்வு பண்ணி அவங்கள வந்து அந்த ஸ்கூலில் காலேஜில் படிக்கிறவங்க வந்து தமிழை பற்றி கட்டுரை எழுத அவங்களுக்கு ப்ரைஸ் கொடுத்தாங்க. அதில் வந்துட்டு ஸ்பீச் பண்ணுறதுக்காக அண்ணன் சீமான் அவர்களையும் அண்ணன் சகோதரர் அண்ணாமலை அவர்களையும் வந்து ஸ்பீச் பண்ண சொன்னாங்க. அப்போ வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரசியல் சார்ந்தும் கொஞ்சம் மேங்கு பக்கம் போயிட்டாங்க. ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிரியேட்டிவிட்டியாக பேசுகிறங்கிற பேரில் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் எதுக்கு, என் வார்த்தை பேச்சு, அதில் எஸ் போட்டால் ஸ்பீச், எத்தனை வார்த்தையுமே சேர்க்க முடியும். ஸோ இதுமாரி சொல்லி சொல்லி கிளாப் பண்ணுறீங்க நீங்களும். நீங்கள் அங்கெல்லாம் வந்து சரி கிராமப்புறத்தில் இல்லை படிக்காம கிளாப் பண்ணால் கூட ஒன்றும் பரவாயில்ல. நீங்கள் படிக்கிற வருங்காலம் உங்கள் கையில் இருக்குது.
ஸோ நீங்கள் வந்து கிளாப் பண்ணிட்டு வச்சிட்ருக்கீங்க. ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து தமிழ் தமிழ்னு பேசுகிறீங்களா அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் ஒரு 10 திருக்குறளை சொல்லும்போது ஒரு அடிச்சார் பார் நெத்தடி ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சேனலிஸ்ட் கேட்டார், நீங்கள் 10 குறளை சொல்லுங்கள், நான் 10 குறளை சொல்லிட்டேன் என்ன பண்ண, நான் 10 குறளை சொல்லிட்டேன் என்ன பண்ணேன் அப்படிங்கும்போது இதுமாரிலாம் கேள்வி நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா நம்ம ஏதாவது ஒரு விஷயம் அவன் சொன்னான் இவன் சொன்னான்னு சொல்லும்போது கரெக்டாக இருக்குமோ அப்படின்னு நினைக்கலாம். எவனோ சொன்னான்னா இப்போ விஜய் வந்து ரீசனாக வந்து ஒரு பாய்ட்டு சொன்னார், அது சொன்னவர் வந்து அவர் கிடையாது அப்படிங்கிறத வந்து வச்சு செஞ்சாங்க. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் கல்வி இருக்கிறதால தான். ஸோ அப்படிங்கும்போது எந்த அரசியல்வாதி பிள்ளைங்க வந்து படிக்காமல் இருக்குது? இப்போ ரீசனாக வந்து பார்த்திங்கன்னா பவர் கல்யாணம் குழந்தை வந்துட்டு சிங்கப்பூரில் படிக்குது. அரசியல் அவர் வந்து ஆந்திராவோட வந்து துணை முதல்வர். ஸோ அவர் குழந்தை சிங்கப்பூர் ஏன் அங்கே படிக்க வச்சுக்கிட்டு அங்கே வந்து ஒரு தற்குறித்தனமான இது பண்ணிக்கிட்டு வச்சுக்கிட்டு சினிமா ஆக்ஷன் பண்ணிக்கிட்டு மக்களை வந்து முட்டாளாக்கிட்டு அவர் பிள்ளை வந்து படிக்கிறார். ஏன் நம்ம தளபதி விஜய் அவர்களும் பார்த்தீங்கன்னா அவங்க குழந்தைலாம் லண்டன். நாமெல்லாம் வந்து வேலைக்காக வெளிநாட்டுக்கு போனால் லட்சக்கணக்கில் காசு கட்டணும். இவங்க வந்து படிக்கிறதுக்காக போயிட்டு அங்கேயும் ஒரு சிட்டிசன்ஸ் இருக்கிறதா கூட ஒரு கேள்வி. அதே அண்ணன் சீமான் பேசிகிட்டு இருக்கா, அவங்க குழந்தைங்களாம் எங்கே படிச்சுட்டு இருக்கு? நல்லா ஒரு பெரிய பெரிய ஸ்கூலில் நல்லா நீட்டாக படிச்சிட்ருக்குங்க. ஸோ அவங்க பிள்ளைங்கள்லாம் படிச்சுக்கிட்டு நல்லா வந்து ரோயலாக வந்து லைஃப்பில் வாழணும். இங்கே வந்து கொடி பிடிக்கிறவன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் கொடி பிடிக்கணும். ஒரு டீ கிடைக்குமா, ஒரு வேளை சோறு கிடைக்குமா, ஒரு கோட்டர் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இவனை பின்னாடி கட்சி கொடி தூக்கிட்டு அலையணுங்கிறதுக்காக தான் முட்டாள்தனமான வார்த்தைகள் வந்து உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. யார் எது சொன்னாலும் சரி தான், கல்வியை மட்டும் கை விட்டுறாதீங்க. கல்வி கை விட்டுனா உங்களை கடவுள் வந்தால் கூட காப்பாற்ற முடியாது. நீங்கள் வந்துட்டு எப்படியாப்பட்ட ஒரு ஸ்ட்ரகிளிங்கான நிலைமைக்கு போனாலும் உங்கள்கிட்ட கல்வி இருந்தால் நீங்கள் ஏதாவது ஒரு வழியில் முன்னேறிக்குவீங்க. எந்த நாட்டுக்கு வேலைக்கு போனாலும் ஒரு சாதா ஒரு லேபராக போனால் கூட திரும்ப வந்து ப்ரொமோட் ஆகி ப்ரொமோட் ஆகி பெருசாக வந்துடுவீங்க. ஆனால் கல்வியை கை விட்டீங்க அப்படின்னா நீங்கள் கடைசி வரைக்கும் பொதி மூட்டை தூக்கிட்டு இருக்கணும். இன்றைக்கி சின்ன வயசில் வந்து ரவுடித்தனம் அப்படி இப்படின்னு மாஸ்க் காட்டிக்கிட்டு நான் அரசியல்வாதி அப்படின்னு சொல்கிறான். கடைசியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவன்கிட்ட கல்வி இல்லாமல் இன்றைக்கி வந்து அவன்கிட்ட உடம்புல தெம்பும், அவனை பார்த்தா 10 பேர் பயப்படுவான் அப்படிங்கிறதால வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவனை வச்சுக்கிட்டு இது பண்ணுவான். ஒருத்தவனை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சா அவனை தூக்கி ஓரம் கட்டிட்டு ஒரு டீ தண்ணிக்கு வந்து இல்லை அந்த அந்த கட்சி ஆஃபீஸில் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வாட்ச்மேனு இல்லை ஆஃபீஸ் மாதிரி போட்டு வரம் போட்டால் 5 10 வாங்கிக்கிட்டு டீயை வாங்கி கொடு அதை வாங்கி கொடு அப்படி தான் ஒரு கேவலமான வாழ்க்கை தான் வாழணும். அரசியல் வந்து எல்லாருக்கும் பொதுவானது. ஸோ அப்படிங்கும்போது நீங்கள் அரசியல் பண்ணுறீங்க அப்படின்னா போய் தேர்தலை மீட் பண்ணுங்கள். அதை விட்டுட்டு சும்மா தவறான கருத்துக்களை சொல்கிறவங்கள வந்துக்கிட்டு நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து உங்கள் குழந்தைங்களையும் வந்து அதை வந்து ரெஃபர் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை தரத்தை நீங்கள் முடிச்சிருங்க. இப்போ இந்த விஷுவலெல்லாம் பார்த்துட்டு வரீங்க. சிங்கப்பூர் இதெல்லாம் புதிய எம்ஆர்டி ஸ்டேஷன் எப்படி எம்ஆர்டிக்கான ரோடு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து சிங்கப்பூரில் பொறுத்த அளவுக்கு ஒரு கான்ட்ராக்ட் வந்து ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அந்த சொன்ன டேட்டுக்குள்ளே முடிச்சிருவாங்க. இதெல்லாம் நீங்கள் பார்க்காத இடம் மாதிரியே இருக்கும் எல்லாம் ஊரில். ஏன்னா நீங்கள் விசிட்டிங் வரீங்க அப்படின்னா இந்த விசிட்டிங் பிளேஸ் மட்டும் பார்த்துட்டு போகிறீங்க. சிங்கப்பூருக்கு வந்து நீங்கள் விசிட்டிங் வரீங்கன்னா 2 மாதம் 3 மாதம் இருந்து நல்லா தரவாக ஒரு பைசைக்கிள் எடுத்துகிட்டு சுற்றுங்க. ஒரு ஒரு இடமும் பார்க்குறது அவ்வளோ பிரமிப்பாக இருக்கும். அவ்வளோ இயற்கை வளங்களாக இருக்கும். மரம் செடி கொடி க்ளீனாக இருக்கும், நீட்டாக. சிங்கப்பூர் பார்க்குறது அப்படியே கண்ணில் ஒத்திக்கிற மாரி இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு விசிட்டிங் வரவங்க வந்துட்டு எதாவது வந்தோமா, லிட்டில் இண்டியா வந்தோமா, மெரினா பே போனோமா, கேலாங் ஸ்டேடியம் போனோமா, சந்தோஷா போனோமா, மண்டாய் ஜூ போனோமா அப்படின்னு சொல்லிட்டு இதோட முடிச்சுட்டு போகிறாங்க. சிங்கப்பூரில் வந்து சுற்றி பார்க்குறதுக்கான நிறைய இடங்கள் இருக்குது. ஏன்னா சும்மா இங்கே நடந்து போகும்போதே இந்த மக்களோட கலாச்சாரங்களை பார்க்கும்போது நம்மளோட லைஃப் ஸ்டைல் மாறும். ஸ்கூலை பாருங்கள், எல்லாத்தையும் பாருங்கள். அதனால் வந்து சிங்கப்பூர் வந்தீங்கன்னா மஸ்ட்டு வந்துட்டு ஒரு இடத்தோட இதை சுற்றி பார்த்துட்டு அப்படின்னு கிளம்புறாங்க. பொடி நடையாக நடந்து போனால் கூட உங்களுக்கு ஓகே தான். ஏன் சிங்கப்பூரை பொறுத்த அளவுக்கு நீங்கள் எம்ஆர்டி கார்டில் ஒரு $10 இருந்தால் ஒரு நாளைக்கு அப்படி சுற்றி வந்துடலாம் சிங்கப்பூரவே. ஸோ அதனால் வந்துட்டு சிங்கப்பூர் சுற்றி பாருங்கள், பஸ்ஸெலாம் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. ஸோ அதனால் வந்துட்டு கல்வியை வந்து கைவிட்றாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் வந்து இதை வச்சுருந்தா நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டமான வேலையில் ஊருக்கு போகிற மாதிரி இருக்குன்னா, ஆமாங்க, நீங்கள் வந்து வெளிநாட்டு வேலைக்கு வரீங்கன்னா நம்ம ஊர் Airport-லே வந்து நம்ம ஊரில் அடாவடித்தனம், இந்த கோவம் கீவம்லாம் இருக்கிறது நம்ம பேச தான் கரெக்டு, இல்லை தப்பாக. இங்கே வெளிநாட்டு பொறுத்தளவுக்கு ரைட்டாக ராங்லாம் பார்க்க மாட்டாங்க. நீங்கள் வந்துட்டு உங்கள் வேலை பார்க்க வந்துக்கிறீங்க. ஸோ இங்கே வந்து ஆர்கியூ பண்ணக்கூடாது. பிடிச்சா வேலை பாருங்கள், பிடிக்கலனா ஊருக்கு போங்க, அவ்வளோதான். இது 2 ஆப்ஷன் தான் இருக்குமே தவிர நான் இல்லை என் பக்கம் கரெக்டு, நான் கோவப்படல, நான் இதை செய்யலை போகல அப்படின்னு ஏதாவது ஃபைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தான் நஷ்டம். கட்டி வர காசும் வேஸ்ட்டு, அப்புறம் உங்கள் லைஃபு ஸ்பாயில் ஆயிரும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு வெளிநாட்டுக்கு வந்தால் கோவப்படுறதை நிறுத்திக்கிட்டு முடிஞ்சால் பாருங்கள், முடியலன்னா ஊருக்கு போயிட்டே இருங்க. ஏன்னா வந்துட்டு இங்கே ஆர்கியூ பண்ணாலும் 100% வந்துட்டு என்ன சொல்கிறது, இங்கே வந்து பல பேர் வேலை பார்த்துட்ருக்காங்க. நீங்கள் வந்து முதலாளி ஒரு கம்பெனியில் வேலை பார்க்கணும், முதலாளிலாம் மீட் பண்ணுறது ரொம்ப சிரமமான ஒரு விஷயம். அதனால் வந்து இடையில உள்ள சூப்பர்வைசரும் அவ்வளோ தான் பார்க்கணும் வைக்கணும். ஸோ அதனால் வந்து யாரையும் பகச்சிக்காதீங்க, நல்லபடியாக வேலை பாருங்கள். உங்களுக்கு ஒரு வேலை வந்து என்ன சொல்கிறது, ஒரு ப்ரொமோஷன் ஆகுது, இல்லை வந்துட்டு இங்கே சேலரி இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா இங்கே கீழே உள்ளவங்க நீங்கள் பகச்சிக்கிட்டிங்கன்னா ஒரு காலத்துக்கு உங்களுக்கு சேலரி இன்க்ரீஸ் ஆகாது. அதேமாதிரி கஷ்டமான ஃபீல்டு எங்கே இருக்குன்னு அதான் தூக்கி தூக்கி போட்டு அடிப்பாங்க. அதான் முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு வாழ்க்கையை வந்து வாழ பாருங்கள். அதை விட்டுட்டு இல்லை அப்படி தான் இப்படி தான் சும்மா வந்து வெட்டி சவால் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா வெளிநாட்டில் வந்து குப்பை கொட்ட முடியாது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எப்படி பஸ்ஸெலாம் இது ஓரம் கட்டி, அது வந்து ப்ரைவேட் கார் பார்க்குங்க. ஸோ எல்லாமே வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். பயணங்கள் தொடரும். நன்றி, வணக்கம்.